Hello my friends and families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. ஸோ வந்து இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, ஆக்சுவலாக இன்னைக்கு கிளைமேட்டு வந்து ரொம்ப பனி இங்கே. ஸோ டிசம்பர் ஸ்டார்ட் இப்போ தான். ஸோ இப்பயே வந்து பார்த்திங்கன்னா பனி போடு போடுன்னு போடுது.
டிசம்பர்லேயே இவ்வளோ பனி பெய்யுது. நான் ஜனவரியில் பனி ஓவராக இருக்கும், ரொம்ப குளிர் இருக்கும்.
வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, அந்த அளவுக்கு வந்து பனி பெய்யும். இப்போ பார்த்தீங்கன்னா மதியம் மணி டைம் வந்து 12:45 ஆகுது. ஸோ காலையில் இன்னைக்கு காலையில் பனி எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நான் காலையில் எடுத்து
பாருங்க எப்படி பனி பெய்யுதுன்னு சொல்லிட்டு பின்னாடி எவ்வளோ வெள்ளையாக தெரியுதுங்களா? ஆக்சுவலாக இங்கே நம்ம வீட்டிலேருந்து அந்த இடத்துல பார்த்தா கோயில் பம்பரவேணி மாதா கோயில் வந்து தெரியும். ஸோ மலை மேலே அந்த கோயில் இருக்கிறது இப்போ சுத்தமாக அதுக்கான அடையாளமே இல்லை. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நான் வந்து ஆஃப்டர்நூன் வந்து வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து மார்னிங் 8 o'clock. So afternoon வந்து ஒரு 1:30 1 o'clock வந்து இதே இடத்துல சேம் நான் நின்று நான் அந்த இடத்த வீடியோ எடுத்து காட்டுறேன். அப்போ வந்து கோயில் தெரியும். ஏன்னா அப்போ லைட்டாக வந்து வெயில் வந்திருக்கும், தெரியுதுங்களா? ஆக்சுவலாக வானத்தில் நிலா இருக்க மாதிரியே ஒரு ஃபீலில் இருக்கும். ஆனால் அது நிலா இல்லை, சூரியன் தான். அது வந்து குளிர்காலத்தில் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள் கொஞ்சம். ஸோ நான் இது வந்து ஆஃப்டர்நூன் 2 o'clock 2 மணிக்கு மேலே எடுத்த வீடியோ. காலையிலையும் நான் இதே இடத்துல நின்று தான் வீடியோ எடுத்தேன். பேக் சைடில் எவ்வளோ பனி இருந்துச்சுன்னு பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ இப்போ மதியம் 2 மணி, இப்போயும் நான் இதே இடத்துல நின்று தான் வீடியோ எடுக்கிறேன். பேக் சைடில் அந்த கோயில் கிளியராக தெரியுது பாருங்கள்.
இப்போ வந்து நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, முள்ளங்கி இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த முள்ளங்கியோட கீரை, இந்த பொரியல் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இது வந்து முள்ளங்கி. ஸோ முள்ளங்கி மேலே அந்த கீரை இருக்குது பார்த்தீங்களா, இதோட தான் சேர்த்து இங்கே விற்பாங்க. நான் ஆல்ரெடி அந்த பீட்ரூட் கீரை செய்யும் போதே சொல்லியிருப்பேன். ஸோ பீட்ரூட்டும் சரி, முள்ளங்கியும் சரி, அப்புறம் காலிஃப்ளவரு, இது எல்லாமே மேலே அந்த இலையோட தான் இங்கே விற்பாங்க. ஸோ அது வந்து வாங்கிட்டு வந்து இதில் வந்து பொரியல் பண்ணுவாங்க இங்கே இருக்கவங்க. ஸோ பீட்ரூட் கீரை பண்ண மாதிரி நான் இந்த டைம் பண்ண போகிறதில்ல. ஸோ இந்திக்காரங்க எப்படி பண்ணுவாங்களோ சேம் அதே மாதிரி இந்த முள்ளங்கி கீரையை இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அண்ட் வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் இன்றைக்கி 4 கீரை நறுக்காத முள்ளங்கி. ஸோ உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் முள்ளங்கியிலேருந்து அந்த கீரையை வந்து கட் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இது கீரையை கட் பண்ணாமல் 4 முள்ளங்கி எடுத்திருக்கேன். இது எக்ஸ்ட்ரா வந்து கடையில் நான் கேட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ஸோ கீரை பொரியல் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும் அப்படிங்கிறதுக்காக கடையில் கேட்டு கொஞ்சம் கீரை எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த கீரையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த கீரையை வந்து முழுசாக அப்படியே கட் பண்ணி எடுக்கக்கூடாது. ஸோ கீழ்ப்பகுதி அந்த தண்டு இருக்குது இல்லைங்களா, அந்த தண்டை வந்து கட் பண்ணி தூக்கி போட்டுடணும். கீரை வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதோ, அதாவது நிறையா எங்கே கீரை ஸ்டார்ட் ஆகுதோ அங்கேருந்து தான் வந்து நம்ம கீரையை கட் பண்ண ஆரம்பிக்கணும். அந்த தண்டு வந்து தேவை கிடையாது.
அப்புறம் கீரையை ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். நம்மளால் எந்த அளவுக்கு குட்டியாக கட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு குட்டியாக கட் பண்ணிக்கணும். ஏன்னா அந்த கீரை வந்து வேகிறதுக்கு லேட் ஆகும். ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா வேகிறதுக்கும் லேட் ஆகும், சாப்பிடும்போது நல்லாவும் இருக்காது. ஸோ முடிஞ்ச அளவு குட்டியாக கட் பண்ணிக்கிட்டால் வேகிறதும் சீக்கிரம் வெந்துடும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் எந்த அளவுக்கு குட்டியாக கட் பண்ண முடியுதோ நான் அந்த அளவுக்கு குட்டியாக வந்து நான் இன்றைக்கி கட் பண்ணிக்க போகிறேன். கட் பண்ண கீரையை இந்த மாதிரி பெரிய டப்பில் போட்டு நான் தண்ணி பிடிச்சி இன்றைக்கி கழுவி எடுத்துக்க போகிறேன். ஸோ பெரிய டப்பில் போட்டு நம்ம கையை வச்சு நல்லா அலசி கொடுத்து கழுவும் போது, இந்த மாதிரி அலசி கொடுத்து கழுவும் போது கீரையில் எங்கேயாவது இடுக்கில் வந்து மண் தூசி ஏதாவது மாட்டியிருந்தா கூட நல்லா க்ளீனாக அந்த தண்ணிக்கடியில் போய் அது சேர்ந்துரும். ஸோ அப்போ நம்ம ஒரு டைம் ரெண்டு டைம் கழுவும் போது அதில் இருக்க மண் தூசி எல்லாமே க்ளீனாக போயிடும். நம்ம சாப்பிடும்போது ஒரு சில டைம் கடிப்படும் பாருங்கள், மண் கல் அதெல்லாம் ஒழுங்காக கழுவாதனால தான் வருது. ஸோ இந்த மாதிரி நல்லா அலசி கொடுத்து கழுவிட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டதுக்கப்புறம் அந்த கல் மண்ணெல்லாம் தண்ணியோட அடியில் போய் தங்கிடும். ஸோ கீரை மட்டும் மேலாப்பில் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம மேலே இருக்க கீரையை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம பொரியல் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. ஸோ கடுகு வந்து யூஸ் பண்ணக்கூடாது, சீரகம் தான் போடணும். ஸோ சீரகம் கடுகு மாதிரியே பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஸோ கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ பெருங்காயத்தை வந்து கறியை விட்டுறக்கூடாது. பெருங்காயத்தூள் போட்ட உடனே நம்ம வந்து பூண்டை ஆட் பண்ணிடணும். ஸோ ஒரு நம்ம எவ்வளோ கீரை எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம், பூண்டு, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய். ஸோ இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஃப்ளேவர் பிடிச்சவங்க. அப்படி மிளகாத்தூள் ஃப்ளேவர் எனக்கு பிடிக்காது அப்படிங்கிற பட்சத்தில் பச்சை மிளகாய் வந்து காரம் அதிகமாக சாப்பிடுவோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது மூணையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் கரண்டி வச்சு. ஸோ இதில் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம் இப்போது. ஸோ உப்பு சேர்த்தா வந்து வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ அதனால் இப்போ நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறேன். இந்த கீரைக்கு எந்த அளவு உப்பு தேவையோ அந்த அளவு உப்பை வந்து நான் இப்போவே சேர்த்துற போகிறேன். ஸோ கீரை சேர்த்ததுக்கப்புறம் நான் வந்து உப்பு சேர்க்க மாட்டேன். ஸோ எந்த அளவுக்கு கீரைக்கு உப்பு தேவையோ அந்த அளவு உப்பு நான் இப்போவே வந்து சேர்த்துட்டேன். ஸோ சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிளறிட்டு இந்த வெங்காயம் வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் அதில் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் முள்ளங்கி சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி வந்து பேபி பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். அதனால் வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். ஸோ நீங்கள் பெரிய உருளைக்கிழங்கா இருந்துச்சுன்னா ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அதில் ஒரு முள்ளங்கி, அப்புறம் தேவையான அளவு தக்காளி, அப்புறமா அந்த கீரையும் போட்டு ஒன்றா நீங்கள் அது கூடயே வேக விட்டுடலாம். ஸோ தக்காளி காய் போட்டுட்டு தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் தான் இந்த கீரையை போடணும். இல்லை வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுட்டு தக்காளி வதங்கினதுக்கப்புறம் தான் காய் கீரைலாம் போடணும் அப்படின்லாம் இல்லை. ஸோ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, தக்காளி, கீரை நாலையும் ஒன்றா போட்டு நல்லா வேக விட்டுறணும், நல்லா மிக்ஸ் பண்ணி. ஸோ நான் ஏன் கீரையை நல்லா பொடியாக கட் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன்னா, இந்த முள்ளங்கி உருளைக்கிழங்கும் வந்து சீக்கிரம் வெந்துடும். ஆனால் இந்த mullangi keerai வேகிறதுக்கு வந்து லேட் ஆகும். ஸோ நம்ம பெருசு பெருசாக கீரையை கட் பண்ணும்போது அது வேக லேட் ஆகும். அப்போ உருளைக்கிழங்கும் முள்ளங்கியும் சீக்கிரமாக வெந்து போயிடும். ஸோ அதனால் அது வந்து குழஞ்சி போயிடும், கீரை வந்து வேகாமையே இருக்கும். அப்போ சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லா இருக்காது. ஸோ அதனால் எல்லாம் கீரையை முடிஞ்ச அளவுக்கு குட்டியாக கட் பண்ணிங்கன்னா, முள்ளங்கி உருளைக்கிழங்கும் பெருசாக கட் பண்ணால் கூட அது சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா கீரை வேக லேட் ஆகும். ஸோ இப்போ வந்து ஒரு வழியாக பொரியல் ரெடி ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ ஒரு டைம் நான் நல்லா கிளறி விட்டுட்டு, இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு கம்மியாக இருந்தால் கூட போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் வதங்கும் போதே தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன்.
ஸோ அதனால் இப்போ நான் எதுவும் உப்பு ஆட் பண்ணல.
எனக்கு வந்து பர்சனலாக மிளகாத்தூள் டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணிவிட்டு, இந்த கீரை வந்து முக்கால் பாகம் வெந்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் வந்து மிளகாத்தூள் வந்து சாப்பிடுவேன். பருப்பு குழம்புக்கு கூட நான் வந்து மிளகாத்தூள் போட்டு தான் வந்து செய்வேன். ஸோ அதனால் இந்த முக்கால் பாகம் வெந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணி நான் நல்லா வதக்கிக்கிறேன். ஸோ இப்போ கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது வந்து நான் என்னோடய ஹஸ்பண்டோட லஞ்சுக்கு பேக் பண்ண போகிறேன். நான் இன்றைக்கி வந்து இந்த முள்ளங்கி கீரையும் ப்ளஸ் ரசமும் தான் செஞ்சேன். ஸோ அவரோட லஞ்ச் பாக்ஸுக்கு இன்றைக்கி ரசம் அண்ட் முள்ளங்கி கீரை பொரியல் தான்.
ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி முள்ளங்கி கீரை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவோட மீட் பண்ணலாம். பாய்.